வணக்கம் என்ன நேர்களை நான் உங்கள் யுவராஜா பேசுகிறேன் சிதம்பரத்துல இருந்து எல்லாரும் எப்படி இருக்கீங்க நல்லா இருப்பீங்க அப்படின்னு நினைக்கிறேன் நல்லா இல்ல அப்படின்னா கூட நல்லா சூப்பரா தூளா அட்டகாசமா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்மை படைத்த கடவுளையும் நவ கிரகங்களையும் பஞ்சபூதங்களையும் முக்கியமா வக்ர நிவர்த்தி அடையும் சனி பகவானையும் வேண்டி இந்த பதிவை நான் ஸ்டார்ட் பண்றேன் கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா சனி பகவான் வக்ர பயிற்சி நூத்துக்கு முன்னூறு சதவிகிதம் நல்ல விஷயங்களை கொடுக்கும் ஒரு அற்புதமான பயிற்சி அப்படின்னு சொல்லலாங்க எல்லாமே கிடைக்குங்க நல்லா

ராசிக்கு ரொம்ப சூப்பர் இந்த சனி பகவானின் பக்ர காலம் இந்த நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுடைய வாழ்க்கையில உங்களை ஏற்றிவிடும் ஏனியாக சனி பகவான் இருந்து உங்களுக்கு தேவையான நல்ல விஷயங்களை அள்ளி தர போறார் அப்படின்னு சொல்லலாம் இந்த பக்ர நிவர்த்தி காலகட்டமான இந்த நூத்தி நாட்கள் அட்டகாசமான ஆரம்பம் அப்படின்னு தான் சொல்லணும் உண்மையாலுமே இதுவரைக்கும் நீங்க எதை எதிர்பார்த்தீங்களோ அது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்தில் நடக்கும் கன்னி கன்னிராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ரெண்டாயிரத்தி பதினேழுல இருந்தே அனுபவித்த போராட்டங்களுக்கு முற்றுப்புள்ளி வைத்து அனைத்து கஷ்டங்களையும்

தப்பான முடிவுகளை எடுக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இடமாற்றம் வேலை மாற்றம் ஊர் மாற்றம் நடக்கும் அவ்வளவுதான் அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் ஏகப்பட்டத சனி பகவான் உங்களுக்கு கொடுப்பாரு குரு பகவான் உங்களுக்கு அட்டகாசமான சப்போர்ட்டா இருக்கிறாரு கேது பகவான் உங்களுக்கு தேவையான ஞானத்தை கொடுக்கிறாரு அதனால இது வரைக்கும் நல்ல வேலையே கிடைக்கலையே நிறைய இன்டர்வியூ போற அட்டன் பண்ற பக்காவா கிளியர் பண்ற கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு கூட வேலை செய்யறவங்களும் சொல்றாங்க கண்டிப்பா உங்களுக்கு கிடைச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கம்பெனில அந்த ஆபீஸ்ல வேலை செய்யறவங்களும் சொல்றாங்க ஆனாலும் ஏதோ ஒண்ணு நடக்குது தள்ளி போயிடுது தட்டி வெளிப்படுது என்னதான் நடக்குது ஏன் நல்ல விஷயம் நடக்கவே கூடாதுன்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பேரு ஏகப்பட்ட கிரகங்கள் நினைக்கிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கே சந்தேகம் வந்திருக்கும் இன்னும் நிறைய பேரு கன்னிராசில கால் வைக்கிற இடம் எல்லாமே கண்ணிவெடியா இருக்கு யாரோ எனக்கு சூன்யம் செய்வன செஞ்ச மாதிரியே இருக்கு அதை எடுக்க முடியுமா அப்படின்னு சொல்லி நம்மகிட்டே நிறைய பேர் கேட்டிருக்கீங்க உங்களுக்கு கடந்த காலகட்டத்துல நிறைய கிரகங்கள் சப்போர்ட் செய்யல அப்படின்னு சொல்லலாம் ஆனா இப்போ உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் வர நூத்தி நாற்பது நாட்கள்ல நீங்க செய்ய போற விஷயங்கள் நீங்க யார் அப்படின்னு சொல்லி இந்த உலகத்துக்கு எடுத்துக்காட்ட போது அடுத்த அஞ்சு வருஷத்துல நடக்க போற நல்ல விஷயங்கள்

முக்கியமா இந்த காலகட்டத்தில் இந்த நூத்தி நாற்பது நாட்கள் நீங்க செய்யக்கூடிய புண்ணியம் அடுத்த ரெண்டரை வருஷத்தை நீங்க யாரு உங்களுக்கு என்ன நடக்க போது அப்படின்னு சொல்லிட்டு தீர்மானிக்க போது அதனால இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும் அதை எல்லாத்தையும் நீங்க ஃபாலோ பண்ணீங்க அப்படின்னாலே அடுத்த ரெண்டரை வருஷத்தை நீங்க சமாளிச்சிடலாம் அதே நேரம் நீங்க கெட்டது செய்யறதுக்கான வாய்ப்புகளையும் சனி பகவான் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஏற்படுத்தி கொடுப்பாரு அதை நீங்க தொட்டிங்க அப்படின்னாக்க நீங்க கெட்டீங்க அப்படின்னு சொல்லலாம் அது என்னவா இருக்கும் இல்ல இலப்படம் சம்பாதிக்கிறதா இருக்கும் சூதாட்டமா இருக்கும் இந்த ஜாக் ஆன்லைன் ரம்மி தேவையில்லாத

கடினமா உழைச்சதுக்கு பலன் என்ன எப்படா இந்த வேலையை விட்டு தூக்கலாம்னு எதிர்பார்க்குறாங்க இது சரியான நேரமா வேற இடத்துக்கு வேலைக்கு போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேருக்கு ஃபோன் பண்ணி கேட்டிருக்கீங்க ஒரு சிலருக்கு முப்பத்தஞ்சு நாற்பது வயசு கிட்ட ஆகப்போகுது திருமணம் நடக்கல அப்படியே திருமணம் நடந்திருந்தாலும் திருமணத்துல ஏகப்பட்ட பிரச்சனை சொந்த வாழ்க்கையில இல்லற வாழ்க்கையில நிம்மதியே இல்லாம இருக்கீங்க ஒரு சிலர் டிவோர்ஸ் வரைக்கும் போயிட்டு டிவோர்ஸும் ஆயிட்டு இரண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கீங்க அது அப்படியே இருக்குங்க எந்த வருணமே சரியா கிடைக்கல சொத்து வாங்குறதுல பிரச்சனை சொந்தக்காரங்க கிட்ட பிரச்சனை நண்பர்கள் கிட்ட பிரச்சனை இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் முன்னூத்தி அறுபது டிகிரிலயுமே உங்களை போட்டு தாக்கு தாக்குன்னு தாக்குது நிறைய பேர் நம்ம கிட்டே போன் பண்ணி சொல்லிருக்கீங்க உங்க எல்லாருக்குமான தீர்வு இந்த சனி பகவான் பகர நிவர்த்தில இருந்தே ஆரம்பிக்குதுங்க அதனுடைய அடிப்படையில ஏகப்பட்ட தடைகள் உங்களுடைய வாழ்க்கையில நடந்திருக்கு அனைத்து தடைகளையும் உடைத்து ஒரு சரித்திரம் படைக்கும் அளவுக்கு இந்த சனி பகவானின் பகர நிவர்த்தியான நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுக்கு நிறைய நல்ல விஷயங்களை கொடுப்போம் கொடுப்பார் அப்படின்னு சொல்லலாம் பொதுவாகவே சனி பகவான பொறுத்த வரைக்கும் போகும்போது கொடுத்துட்டு போவாரு பிடிக்கும் முன் கொடுத்து பிடிப்பார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மிகப்பெரிய விதி இருக்குங்க அதனுடைய அடிப்படையில ரெண்டாயிரத்தி மார்ச் மாசம் இறுதியில நடக்க போற சனி பயிற்சியில இருந்து நல்ல விஷயங்கள் நிறைய கொடுப்பாரு அந்த விஷயங்களை நீங்க புரிச்சுக்கிட்டீங்க அப்படின்னாலே அதுல இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டும் நீங்க எடுத்துக்கிட்டு உங்களுடைய வாழ்க்கையை நடத்தி போனீங்க உங்களுடைய தொழில உங்களுடைய வேலையை நீங்க செஞ்சீங்க அப்படின்னாக்கா பக்கவா மேனேஜ் பண்ணிக்கலாம் நல்லது கொடுக்கும் அதே நேரம் நீங்க தப்பு செய்யறதுக்கான கெட்ட விஷயங்கள் செய்யறதுக்கான வாய்ப்புகளையும் உங்களுக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு நீங்க எதை தொடறீங்களோ அது உங்களுடைய வாழ்க்கையில நடக்குங்க நல்ல விஷயத்தை எடுத்துக்கிட்டீங்க அதை நீங்க ஃபாலோ பண்ணி வர போறீங்க அப்படின்னாக்கா ஏழரை வருஷத்துக்கு சூப்பரா நடக்கும் கெட்ட விஷயத்தை கையில புடிக்கிறீங்க இல்லீகலா பணம் சம்பாதிக்கிறது தேவையில்லாத நண்பர்களின் சகவாசம் தேவை இல்லாத பழக்க வழக்கங்கள் இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைய தீர்மானிக்க போது அப்படின்னு சொல்லலாம் அதனால இந்த நூத்தி நாட்கள் ரொம்ப முக்கியம் அதனால இதுல நடக்கிற நல்ல விஷயங்கள் எது கெட்ட விஷயங்கள் எதுன்னு சொல்லிட்டு நீங்க கரெக்டா தெரிஞ்சுக்கிட்டு அதை பண்ணி நடந்தீங்க அப்படின்னாலே வாழ்க்கை சூப்பரா இருக்குங்க அதே நேரம் இது ஏழாவது வரப்போதா நம்ம ராசிக்கு அச்சோ அவ்வளவுதானே அவர் இது பண்ணிட்டு வர அதை வர வாழ்க்கைய போட்டு புரட்டை எடுத்துட்டு வரேன் இந்த மாதிரி எல்லாம் பயப்பட வேண்டிய அவசியமே கிடையாதுங்க சனி பகவான பொறுத்த வரைக்கும் பாத்தீங்க அப்படின்னாக்கா ஆயுட்காரகன் தொழிற்காரகன் தர்ம தர்ம பிரபு நீதிமான் அப்படின்னு சொல்லலாம் நீங்கள் செய்த தர்மம் உங்களுடைய தலையை காக்கும் அப்படின்னு சொல்லலாம் அதனால முடிஞ்ச வரைக்கும் நல்ல விஷயங்கள் நிறைய செய்ய ஆரம்பிங்க இந்த நூத்தி நாற்பது நாட்களை பயன்படுத்திக்கங்க யாரெல்லாம் ரொம்ப ஏழையா இருக்காங்களோ யாருக்கு எல்லாம் உதவிகள் தேவைப்படுதோ அவங்களுக்கு உதவி செஞ்சு வாங்க வேலையா இருக்கட்டும் தொழிலா இருக்கட்டும் வேலை செய்யற இடத்துல ப்ரொமோஷன் இன்கிரிமெண்டா இருக்கட்டும் முன்னேற்றமா இருக்கட்டும் நல்ல படிப்பா இருக்கட்டும் வெளிநாட்டுக்கு போறதா இருக்கட்டும் நல்ல திருமணமா இருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் நல்ல சொத்துகளை வாங்குறதா இருக்கட்டும் முக்கியமா இந்த நூத்தி நாற்பது நாட்கள் உங்களுக்கு எல்லாமே கிடைக்கும் உங்களால முடிஞ்ச சின்ன உதவியை செய்யுங்க நீங்களே ஃபீல் பண்ணிருப்பீங்க ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் கூட நம்ம மாச சம்பளம் வாங்குறோம் அப்படின்னா கூட பெரிய அளவுல சந்தோஷம் இருந்திருக்கா ஒரு பத்து ரூபாய் ஒரு தானமா குடுக்குறீங்க பிச்சைக்காரங்களுக்கு கொடுக்குறீங்க அப்படின்னு பொழுது கூட உங்க மனசுக்குள்ள ஒரு பெரிய சந்தோஷம் வருது எப்படிங்க அந்த சந்தோஷத்துக்கு நீங்க மட்டும் காரணமா கிடையவே கிடையாது எதிர்க்க இருந்த உங்களிடம் இருந்து யாசகம் பெற்ற அந்த மனிதருடைய வாழ்த்து நீங்க நல்லா இருக்கணும் சாமி அப்படின்னு சொல்றாங்கல்ல உண்மையாலுமே நீங்க நல்லா இருப்பீங்க இப்போதுல இருந்தே உங்களுக்கு பிடிச்ச கோயிலுக்கு நீங்க போய்க்குங்க எந்த மதமா இருந்தாலும் சரி ஆஞ்சநேயர் கோயில் எல்லா சனிக்கிழமையும்

பகவானால் பகவான பல விஷயங்கள் உடைத்து நாற்பது அரசியல்வாதிகளோட தொடர்பு கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு ஒரு பெரிய பொறுப்புகளுடன் இருக்கும் மனிதர்களிடம் தொடர்பு கிடைக்கிறது வாய்ப்புகள் இருக்கு வேற்று மாநிலத்தவர் இனத்தவர் வெளிநாட்டவர் கூட தொடர்பு கொள்வதற்கு வாய்ப்புகள் நிறைய இருக்கு அதன் மூலமா உங்களுடைய வாழ்க்கையில் பலவிதமான முன்னேற்றங்கள்

அளவுக்கு முன்னேற்றத்தை கொடுத்தே தீர்வாரு ஏகப்பட்ட சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில நடக்கும் இப்போதைக்கு உங்களுடைய ராசியில குரு பகவான் இருக்கிறார் அவர் இருக்கும் இடத்தை விட பார்க்கும் இடம் பவர் அதிகம் அப்படின்ற அடிப்படையில ரெண்டாயிரத்தி இருபத்தி நடக்க போற குரு பயிற்சி உங்களுக்கு அட்டகாசமா இருக்க போகுது முக்கியமா சனி பகவான் எப்பயுமே ஒரு ஆறு ராசிக்காரர்களை துவச்சி எடுப்பாரு நாலு ராசிக்காரர்களுக்கு சூப்பரான அதிர்ஷ்டத்தை கொடுப்பாரு குடிக்கிறதுக்கு முன்னாடி அதனால சேர்த்து வச்சுக்கோங்க நல்ல வேலை வேணுமா செஞ்சுக்கோங்க செய்யற வேலையில முன்னேற்றம் வேணுமா வாங்கிக்கோங்க பிசினஸ் தொடங்கணுமா ஏதாவதுங்க செய்யற பிசினஸ்ல நல்ல லாபம் கிடைக்கணுமா பாத்துக்கோங்க அதன் மூலமா சொத்து சேர்க்கணுமா சேத்துக்கோங்க திருமணம் பண்ணணுமா பண்ணிக்கோங்க குழந்தை பிறக்கணுமா ரெடி பண்ணிக்க இது எல்லாத்தையுமே சனி பகவான் அவர் உங்களுக்கு கொடுப்பார் ஏன்னாக்கா உங்களுக்கு கெண்டகம் ஆரம்பிக்க போது அதுக்கு முன்னாடி உங்களுக்கு நல்ல விஷயங்கள் நிறைய செஞ்சுதான் ஆகணும் இப்போ நீங்க சேர்க்க போற சொத்தா இருக்கட்டும் நண்பர்களா இருக்கட்டும் உங்களுக்கு நல்ல பேரா இருக்கட்டும் புண்ணியங்களா இருக்கட்டும் இது எல்லாமே உங்களுடைய வாழ்க்கைய வடிவமைக்க போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில இருக்கிற ஒவ்வொரு படிக்கட்டையும் நீங்களே செதுக்க போறீங்க அப்படின்னு சொல்லலாம் அதனால இந்த காலகட்டத்தை நீங்க நல்லா யூஸ் பண்ணிக்கங்க இந்த வகர பயிற்சி காலகட்டத்தில் இருந்தே உங்களுக்கு நல்லது நடக்க போதுங்க உங்களுக்கு இன்னும் முக்கியமான டீடைல்ஸ் வேணும் அடுத்த சனி பயிற்சி எப்படி இருக்கணும் அப்படின்னு தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாக்கா நம்மளுடைய சேனலை இப்போதைக்கு

அமையறதுக்கு வாய்ப்புகள் நிறையவே இருக்கு எப்பா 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 ஒன்னா ரெண்டாங்க போதண்டா சாமி அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஏகப்பட்ட கஷ்டத்தை நீங்க ஆல்ரெடி அனுபவிச்சாச்சு நீங்க அனுபவிச்ச கஷ்டங்கள் எல்லாம் கொஞ்சம் நஞ்சம் கிடையாதுங்க இதெல்லாம் உங்களுக்கு நெகட்டிவா இருந்துச்சோ அது எல்லாத்தையுமே பாசிட்டிவா நீங்க மாத்திக்கிற காலகட்டமா இந்த காலகட்டம் உங்களுக்கு அமையும் உண்மையிலமே இது உங்களுக்கான காலகட்டம் உங்களுக்கு தேவையான விஷயங்கள் எல்லாமே ஒண்ணு ஒன்னா ஒண்ணு ஒன்னா டப்பு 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 நடந்துட்டே உங்களுக்கு நடக்க வேண்டிய நிறைய நல்ல விஷயங்கள் எல்லாத்தையுமே எந்த அளவுக்கு நல்ல விஷயங்கள் எல்லாமே மூடப்பட்டு இருந்துச்சோ அது எல்லாமே மடை திறந்த வெள்ளம் போல உங்களுடைய வாழ்க்கையில புகுந்து உங்களுக்கு தர வேண்டிய உங்களுக்கு நியாயமாக கிடைக்க வேண்டிய நல்ல வேலையா இருக்கட்டும் நல்ல தொழிலா இருக்கட்டும் நல்ல லாபமா இருக்கட்டும் ப்ரமோஷன் பொசிஷன் இன்கிரிமெண்ட் ஆயிருக்கட்டும் வாழ்க்கையில முன்னேற்றம் ஆயிருக்கட்டும் குழந்தை பிறக்கிறதா இருக்கட்டும் திருமணமா இருக்கட்டும் சொத்து சேர்க்கையா இருக்கட்டும் சுப நிகழ்ச்சிகள் உங்களுடைய வாழ்க்கையில் நடக்கிறதா இருக்கட்டும் நல்ல படிப்பா இருக்கட்டும் வெளிநாட்டுல போயிட்டு வேலை செய்யறதா இருக்கட்டும் கவர்மெண்ட் வேலை செய்யறதா இருக்கட்டும் பிடிச்ச ஊருக்கு இன்ப சுற்றுலா போறதா இருக்கட்டும் புடிச்ச கோயிலுக்கு ஆன்மீக சுற்றுலா போறதா இருக்கட்டும் புடிச்ச நண்பர்களிடம் பேசுறதா இருக்கட்டும் பிடிச்ச கம்பெனில வேலை கிடைக்கிறதா இருக்கட்டும் பிடிச்ச வேலைக்கு நீங்க போறதா இருக்கட்டும் கை நிறைய சம்பளம் வாங்குறதா இருக்கட்டும் பிடிச்ச ஆளு கூட நீங்க வேலை செய்யறதா இருக்கட்டும் பிடிச்சவங்களே உங்களுக்கு வேலை வாங்கி கொடுக்கறதா இருக்கட்டும் உங்களுடைய தொழில அபரிவிதமான முன்னேற்றத்தையும் பல மடங்கு லாபத்தையும் உங்களுடைய கையில எடுத்து பார்க்கறதா இருக்கட்டும் எல்லாமே இந்த காலகட்டத்துல உங்களுக்கு சூப்பரா நடக்க போதுங்க உங்களுடைய வாழ்க்கையில சந்தோஷம் அப்படின்னா எப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு ருசி பாக்கும் காலகட்டமா இந்த சனி பகவான் பகிர நேர்த்தி காலகட்டம் அமையும் அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்ல விஷயங்கள் உங்களுடைய வாழ்க்கையில பாய்ந்து உங்களை செழுமைப்படுத்த போது உங்களை சிறப்பா வாழ வைக்க போகுது அப்படின்னு சொல்லலாம் நிறைய பேருக்கு வெளிநாடு போயிட்டு வேலை செய்யறதுக்கான வாய்ப்புகளும் நிறையவே இருக்குங்க அரசு வேலைக்காக ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க எக்ஸாம் எழுதி இருக்கீங்க கிடைக்கல ஆனா இப்போ உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு இந்த நூத்தி நாற்பது நாட்கள் என்னென்ன வருதோ அப்ளை பண்ண சொல்றாங்களோ அத எல்லாத்தையுமே அப்ளை பண்ணுங்க பிராக்டிஸ் பண்ணுங்க ப்ரிப்பேர் பண்ணுங்க தேவைப்பட்ட கோச்சிங் கிளாஸ் போங்க ஏன்னா அரசு வேலை கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளை இந்த காலகட்டத்தில் உங்களுடைய ராசிக்கு சனி பகவான் ஏற்படுத்தி கொடுப்பாரு ஏன்னா அவர் ஒரு மனிதனுடைய ஆயுட்காரகன் தொழிற்காரகன் வேலை விஷயத்துல வெளிநாடு போன நினைச்சவங்களுக்கு அதிரி புதிரியான அமர்கலமான காலகட்டம் இந்த சனி பகவானின் பயிற்சி அப்படின்னு சொல்லலாம் வெளிநாட்டுல மட்டும் தான் வேலை கிடைக்குமா இங்க எதுவும் கிடைக்காத ஏதோ தொழில் ஏதாவது பண்ணலாமா பண்ணலாமா அப்படினக்கா பண்ணலாம் நீங்க செய்யற உங்களுடைய தொழில ஆன்லைன்ல எப்படி மக்கள் கிட்ட கொண்டு போய் சேக்கலாம் பாருங்க உண்மையாலுமே சொல்றேன் இன்ன ஒரு 5 6 வருஷம் கழிச்சலாம் பாத்தீங்கன்னாக்கா யாரும் கடைகளுக்கு நிறைய போக மாட்டாங்க எல்லாமே ஆன்லைன்ல வந்துச்சு இப்ப சாப்பாடே வந்துச்சுங்க ஆடை அணிகலன்கள் தங்க நகைகள் கார் பைக் எல்லாமே ஆன்லைன்ல வந்துச்சு அதனால உங்களுடைய தொழில நீங்க ஆன்லைனுக்கு கொண்டு போங்க அதனால கடலா வைக்க வேணாமா அப்படி எல்லாம் கடையவே கிடையாதுங்க என்னதான் நீங்க ஆன்லைன்ல ஒரு பொருளை நீங்க சேல் பண்ண அப்படினா கடன்ன்றது இருக்கணும் ஒரு சில சின்னதை இப்ப ஸ்டார்ட் பண்றீங்க அப்படின்னாக்க வீட்லயே வச்சே ஸ்டார்ட் பண்ணலாம் நான் ஏற்கனவே நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் தேங்காய் நார் வேப்பம் குச்சி இந்த கொட்டாங்குச்சி தேங்காய் கொட்டாங்குச்சி தேங்காய் ஓடு இருக்கு இல்லையா அதை எரிய வச்சு அதை தூளாக்கி சார்கோலு ஆட்டு புழுக்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள்லாம் நம்ம தமிழ்நாட்டுல குக் கிராமத்துல இருக்கிற நிறைய இளைஞர்கள் ஆன்லைன்ல வித்து அதை எக்ஸ்போர்ட் பண்ணி லட்ச கணக்குல ஏன் கோடி கணக்குல கூட ஒரு சிலர் சம்பாதிக்கிறாங்க என்கிட்ட பேசியும் இருக்காங்க அதனால ஆன்லைன்ல எந்த விஷயம் இப்போ இம்பார்டன்டா இருக்கு அப்படின்னு பாருங்க வீட்லயே கூட வச்சு நீங்க பண்ணலாங்க ரீசெண்டா ஒருத்தர் எனக்கு போன் பண்ணி பேசி இருந்தார் குருஜி நீங்க சொன்ன மாதிரி நான் ஆன்லைன்ல இப்ப நான் செல் பண்ணிட்டு இருக்கேன் ஒரு டி ஷர்ட் ஐம்பது ரூபாய் அப்படின்னு வாங்கி இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு நான் ஆன்லைன்ல விக்கிறேன் அதே டி ஷர்ட் கடைங்கள்ல நானூறு ரூபாய் ஐநூறு ரூபாய்ன்னு விற்கிறாங்க ஏன் ஆயிரம் ரூபாய் வித்தாலும் வாங்குறதுக்கு ரெடியா இருக்கிறாங்க ஆனா அதனுடைய மேனுபேக்சரிங் காஸ்ட்

பணமா மாத்துறதுக்கு ஏகப்பட்ட வாய்ப்புகள் இருக்கு முக்கியமா ஆன்லைனுக்கு உங்களுடைய தொழில கொண்டு போங்க அதை பத்தி கத்துக்கங்க சரி ஓகே வருமானம் வந்துச்சு வேலை தொழில நல்லா முன்னேறோம் அப்புறம் திருமணம் தான்

நல்லா இருக்கணும் நல்லா வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு இறைவனை வேண்டி இந்த பதிவை இப்போதைக்கு நான் நிறைவு செய்கிறேன் உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க ரொம்ப பிடிச்சிருந்தது அப்படின்னாக்க உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ரிலேட்டிவ்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க நான் நிறைய வாட்டி சொல்லியிருக்கேன் நம்மளுக்கு வெறும் ஜோதிட நிலையம் மட்டும் இல்லை இது வந்து ஒரு ரிசர்ச் சென்டர் அறிவியல் ஜோதிடம் கடவுள் இது மூணுத்தையும் நாங்க ரிலேட் பண்ணிட்டு அதன் மூலியமும் மக்களுக்கு எந்த விதமான நட்பலன்களை வாரி வழங்க முடியும் இதை நீங்க பாருங்க கண்டு மகிழுங்க பாசிட்டிவ் எனர்ஜி உங்களுக்குள்ள பெருக்கோங்க வாழ்க்கையில நல்ல விஷயங்களை ஈர்த்துக்கோங்க வாழ்க வளமுடன் நன்றி வணக்கம்